வணக்கம் நண்பர்களே, முப்பது நாட்கள் TamilPesalama என்ற தொடரின் ஏழாம் நாளில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று என்னுடைய எழுவினா மூன்றின் வாதி தரப்பிலான வாதத்தினை சுருக்கமாக எடுத்துரைக்க விழைகிறேன். மூன்றாவது எழுவினா என்னவென்றால், மாநிலம் இக்கல்விக் கொள்கையின் மூலம் ஒன்றியம் எம்மேல் மருத மொழியினை திணிக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டினை வைக்கிறார்கள். நாம் ஆம், இவ்வாறான இக்கல்விக் கொள்கையின் மூலம் இவர்கள் மருத மொழியினை என்மேல் திணிக்கின்றனர் என்று கூற வேண்டும். பிறகு இம்மும்மொழி கொள்கை தேர்வு என்பது நிரப்பூட்டப்பட்ட சட்ட கொள்கைக்கு ஒரு தெளிவான உதாரணம் என்று கூற வேண்டும். அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் கே சி கஜபதி நாராயண் வழக்கில் தெளிவாக கூறியுள்ளது என்னவென்றால், நேரடியாக செய்ய முடியாத ஒன்றை மறைமுகமாகவும் செய்யக்கூடாது என்பதே தத்துவமாகும். ஆகையால் இவர்களால் இந்தி திணிப்பினை நேராக கொண்டு வர இயலாததால் இம்மும்மொழி கொள்கையின் வாயிலாக இவர்கள் கொண்டு வந்துள்ளனர் என்பதை என்னுடைய வாதமாகும். நன்றி நண்பர்களே.